என்னங்க எப்பவும் இல்லாம காலைல சீக்கிரம் எழுந்துச்சு வேலை பார்த்துட்டு இருக்குங்க. டேய், எழுந்த உடனே காலையிலே பப்ஜி போய் குளிடா.
போமா.
அப்படியே உங்க அப்பனை மாதிரி ஜடம். ஆ, எங்க தம்பி வந்துட்டான் போல.
மாமா வந்துட்டாங்க.
ஏய் குடு குடு குடு, நான் மாமா கத்தி எடுக்கிறேன்.
மாமா மாமா காசு கொடுங்க.
மாமா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
நல்லா வரவே.
மாமா குடு மாமா, உனக்கு துவட்ட தெரியாது, நான் துவட்டுறேன்.
ம் லூசு என்ன?
நான் உனக்கு துவட்டி விடுறேன், குடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு துவட்ட தெரியாது மாமா, நான் தானே உன்னை பார்த்துக்கணும். இங்கே உட்கார்.
மாமா
ஏ வாடி.
சளி பிடிக்கும் மாமா.
இங்கதான் இருக்கீங்களா?
ம் என்ன?
காலையில நடந்ததுக்கு சாரி மாமா, தெரியாம கொட்டிட்டான். உங்களுக்கு பிடிக்கும்னு உங்க ஃபேவரட் பிஸ்கட் நானே செஞ்சேன்.
சரி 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 சரி. ஏய்
மாமா இப்படி திரும்ப, உனக்கு சளி பிடிக்கும்ல.
சாப்பிடுங்க மாமா,
ம் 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 ம்
சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க.
சந்துரு மாமா,
ம்
போய் சொல்கிற மாமா, கடையில் வாங்கினா.
இப்படி நானே செஞ்சது.
மாமா காஃபி நானே போட்டேன், சூடா இருக்கிறதுக்குள்ள குடிங்க.
ம் ம்
மாமா அதெல்லாம் பிடிக்காத.
சந்துரு மாமா குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாமா சாப்பிடுங்க மாமா, மாமா சாப்பிடுங்க மாமா,
இப்படி திரும்பு
மாமா உங்களுக்கு இட்லியா தோசையா?
எதுனாலும் ஓகே.
அப்ப சரி சந்துரு மாமா, நான் ரெண்டுமே பண்ணிடுறேன்.
ம் ம்
மாமா, இப்படி திரும்ப.
மாமா சாப்பிடுங்க மாமா.
உன்னை யார் பாப்பா? நான் தானே பார்க்கணும்.
ஏய், அவனை விடுங்கடி. தம்பி சாப்பிட வாடா.
ஏ
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சாப்பிடு
குட்ரி, நான் தான் இட்லி வைப்பேன்.
ஆ இல்லைம்மா.
மாமா.
எனக்காக ரெண்டு இட்லி மாமா.
ஏய் போதும் போதும் போதும்.
மாமா
ஏய் சாப்பிட முடியாது, இவ்வளோலாம் சாப்பிட முடியாது.
மாமா அப்ப எனக்காக ரெண்டு இட்லி சாப்பிடுங்க மாமா.
ம் ஏய் எவ்வளோ சாப்பிடுவேன்?
அப்ப தோசை நான் தான் வைப்பேன்.
ஏதோ ஏய் ஏய் ஆ
ஏ நான் தான் சுட்ட குட்ரி. மாமா தோசை சாப்பிடுங்க மாமா. இருங்க நான் சாம்பார் ஊத்துறேன், நீங்க சாம்பார் தொட்டு சாப்பிடுங்க
சாப்பிடு மாமா.
சாம்பார் சா
மாமா.
ஹே, நான் தான் ஊத்துவேன் சாம்பார்.
ஏ
எப் ஆ
எனக்காக சாப்பிடுங்க.
ஏய், அறிவு இருக்கா? என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? அவன் எப்படி சாப்பிடுவான்?
அக்கா தேவையில்லாம திட்டாதுக்கா.
அதுக்கு இல்லடா.
ம்
அக்கா நான் சொன்ன கேட்பியா மாட்டியா?
என்னடா இப்படி சொல்ற? நீ சொல்லி என்னைக்காவது கேட்காம இருந்திருக்கனா? இங்க நீ சொல்றதான் எல்லாமே. இல்ல, இங்க என்ன மீறி வேற யாராச்சும் ஏதாவது கேட்பாங்களா என்ன? சரி, நீ சாப்பிட்றா.
ம் எப்படி இதை சாப்பிடுவேன்?
மாமா சாப்பிடு மாமா.
சாப்பிடுங்க மாமா, நானும்
சரி சாப்
நானும் ஊட்டுவேன், நானும் ஊட்டுவேன்.
ஊட்டுவேன்.
ஆமா மாமா, ஊர்ல இருந்து வந்தீங்களே, எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ம் மேலே பேக்ல இருக்கு.
அப்படியா?
ஆமா.
Okay okay.
நானும் போவேன்.
ஏய் ஏய் நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். ம் நீ எப்போ?
ம்.
என்ன அவசரம்?
என்ன என்னைக்கும் இல்லாம இவ்வளோ பாசமா பாடிக்கார மாதிரி கூட சுத்துதுங்க?
ஆ தெரிலக்கா எனக்கும் அதான்.
சரி, சாப்பாடு நல்லா இருந்துச்சாடா?
ம்
மாமா இருக்காங்க பாரு,
ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? ம் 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 என்னைக்கு இருந்தாலும் வாயை திறந்து பேசியிருக்க. நீ ஆச்சும் புருஷன் போ, நான் மேலே போகிறேன்.
பார்த்து போ.